வணக்கம் அன்பு உறவுகளே, மீண்டும் Rajeevan கனடாவில் இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு இப்போ பதில் சொல்ல இருக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் வாயிலாக கேட்டிருந்தீங்க, அதாவது யாழ்ப்பாணத்தில் குடியேறினது சம்பந்தமானு சொல்லி. அப்போ நீங்கள் முதல்ல கேட்க கேட்க எனக்கு அது பெருசாக விளங்கல. பிறகு வந்து பிள்ளைகளுடைய ஸ்கூல் அது சம்பந்தமாக கேட்டிருந்தீங்க. இப்போ யாழ்ப்பாணத்தில் குடியேறுறது அப்படின்னு சொல்லி வரைக்குள்ள நிறைய விஷயங்களை நாங்கள் பார்த்து பார்த்து செஞ்சுருந்தோம். நாங்கள் இப்போ பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளாக இருக்கக்குள்ள, இப்போ எல்லாருக்குமே பத்து வயசுக்குள்ளே தான். இப்போ இதுக்கு தாண்டிட்டுதுன்னு சொன்னால் பிள்ளைகள் வந்து வெளிநாட்டு பிள்ளைகளாக வளர வலிக்கிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்துக்கு வாரதை வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்போ இதனால் நாங்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், இப்போ பிள்ளைகளை இங்கேருந்து பழக்கும் போதே வீட்டில், குறிப்பாக இது ஒரு ஆங்கிலம் பேசுகிற நாடாக இருந்தாலும் வீட்டில் பெரும்பாலும் தமிழ்லேயே கதைச்சு கொண்டு வந்தாங்க ரெண்டு பிள்ளைகளுக்குமே. அப்போ வெளியில் வெளியிடங்களுக்கு போயிருக்க பிள்ளைகள் ஆங்கிலம் பாவிக்கிறது வழமை, தங்களுக்குள்ளேயும் ஆங்கிலத்தில் கதைச்சு கொள்ளுவாங்க. அப்போ நாங்கள் வீட்டில் பெற்றோர் கதைக்கும் போது என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அவங்கள வந்து ஒரு இலங்கை பிள்ளைகளாக தமிழ் பிள்ளைகளாக வளர்த்து கொண்டு வந்தாங்க, ஆங்கிலத்தை தவிர்த்து கொண்டு வந்தாங்க. உணவு பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்லி வரும்போதும் கூட நாங்கள் எங்களுடைய உணவுகளையே அதிக அளவாக அவர்களுக்கு கொடுத்து பழகி கொண்டே வந்தாங்க. இப்போ எங்களுடைய சோறு கறி, இப்போ நாங்கள் சாப்பிட்ற எந்த உணவையும் பிள்ளை வேணாம், தனக்கு அலர்ஜி மாதிரி கொண்டு போயிடக்கூடாது, தனக்கு பிடிக்கலைன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் அப்படி பிடிக்கலைன்னு சொன்னால் பீட்சா, பர்கர், மெக்டொனால்ட்ஸ் அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு கேட்க வலிக்கிட்டுருவாங்க. அப்போ நாங்கள் சின்னல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொண்டு வந்தாங்க. என்னத்துக்காகன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் செட்டில் ஆகிற நேரம் எங்களுக்கு அது உதவியாக இருக்கும்னு சொல்லி. இப்போ பிள்ளைகளும் எங்களோட உணவு பழக்க வழக்கங்களை அப்படி பின்பற்றி கொண்டு வந்துட்டாங்க. எங்களை மாதிரி நல்லா உரைப்பு ஸ்பைசி எல்லாம் சாப்பிடுவாங்க. சரி, இது வந்து ஒரு உணவு பழக்க வழக்கம். பிறகு சின்னல்லையே நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், பிள்ளை வந்து ஒரு ஒரு வயசுக்கு உள்ளே இருக்கும்போது யாழ்ப்பாணம் கொண்டு போய் அங்கே பழக்கி இருந்தேன். நான் அங்கத்தைய நேச்சர் சரி வருதான்னு பார்த்துருந்தேன். அதாவது ஒரு லாங் ப்ராசஸ் இது. நீண்ட நாட்களாக எனக்கு யாழ்ப்பாணத்தில் செட்டில் ஆகணும்னு சொல்லி ஒரு ஆசை இருந்தபடியாக இதை நான் செஞ்சேன். அப்போ பழக்கி பிள்ளைகளுக்கு அந்த வெக்க வெயில்கள் சரி வருதான்னு பார்த்து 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 கொண்டே இருந்தேன் நான். அப்போ ஒவ்வொரு வருஷம் நாங்கள் இங்கே சம்மர் வெக்கேஷன், ஸ்கூல் வெக்கேஷன்டா ஸ்ரீலங்காவுக்கு ஓடிடுவோம். அப்படித்தான். அப்போ சில நேரம் நீண்ட நாட்கள் கூட நின்றுருக்கலாம். அதாவது ஆறு மாதங்கள் தொடர்ந்து இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நின்று நின்றுருக்கிறோம் நாங்கள். அப்போ அந்த நேரத்துலையும் கூட பிள்ளைகளை வந்து அங்கே இருக்கிற சின்ன சின்ன இந்த ஸ்கூலில் சேர்த்துருக்கிற நர்சரி வழியை சேர்த்து அங்கே இருக்கிற நேச்சர் எப்படி பழகினம்னு பார்த்து கொண்டே வந்தேன் நான். அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் ஓரளவுக்கு இசைவாக்கம் வந்துட்டு, இப்போ பெரியாக்கள் நாங்கள் இங்கேருந்து வெளிநாட்டில் இருந்து இலங்கைக்கு போன உடனே எங்களுக்கு சில நேரத்தில் இந்த தடிச்சு தடிச்சு புள்ளி புள்ளியாக வாரது, காலுகள் வீங்கிறது, அப்படி அலர்ஜிஸ் எல்லாம் இருந்தது. அப்போ நான் பிள்ளைகளுக்கு அப்படி ஏதாவது வருதான்னு சொல்லி பார்த்து கொண்டே இருந்தேன் நான். அப்போ அந்த இடத்துல ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைகளும் அந்த வெயில் வெக்கைகளை வந்து பழகிட்டாங்க. ஓரளவுக்கு அவங்களுக்கு இலங்கையினுடைய அந்த காலநிலை சரியாக இருக்கு. ஏன்னா அங்கே அது பிழைக்கையே பிள்ளைகள் சில பேர் வந்து பிழைச்சிரும். இப்போ வெளிநாட்டு பிள்ளைகள் யாழ்ப்பாணம் வந்தால் பள்ளியை கண்டா பயப்படுவாங்க, அதை இதை கண்டா பயப்படுவாங்க. அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் பல அனுபவங்களை எனக்கு இதில் விசேஷமாக இருக்கிறபடியாக தான் நான் இதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். அப்போ அந்த விஷயங்களையும் பார்த்து பார்த்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைகளை அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வந்தேன். அப்போ அதுக்கு பிறகு ஸ்கூல் என்று சொல்லி வரையக்குள்ள எங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருந்தது. யாழ்ப்பாணத்தில் எந்த ஸ்கூல்னு சொல்லிக்க இப்போ தமிழ் மீடியம் ஸ்கூல்கள் நிறைய இருந்தும் கூட, நிறைய பேர் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி இருந்தும் கூட நாங்கள் சேர்த்தது இங்கிலீஷ் மீடியத்தில் சென்ட் ஜோன்ஸில் தான். அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ பிள்ளைகளை திடீரென்று இங்கே படிச்சு கொண்டு இருந்த பிள்ளைகளை கொண்டு போய் உடனே அங்கே ஸ்கூலுக்கு சேர்க்க போகிறோம். அப்படி இருக்க பிள்ளைகளுக்கு ஒரு குழப்ப நிலை வரக்கூடாது. திடீரென்று தமிழுக்கு மாறைக்குள்ள முழுக்க முழுக்க தமிழ் மீடியம் என்று சொன்னால் பிள்ளைகள் என்ன செய்வாங்க? இப்போ இப்போ கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் போய் இப்போ ஒரு எட்டு ஒன்பது மாதம் படிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்போ மற்ற மற்ற பாடங்கள் எல்லாம் நல்ல ஹை ஸ்கோர் எடுத்துக்கொண்டு வராங்க. தமிழ் வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படித்தான். காரணம் அவங்களுக்கு தமிழ் இப்போ தான் பழகி கொண்டு வரப்படியா மற்ற பிள்ளைகளோட ஒப்படைக்க இவைக்கு மார்க்ஸ் குறைவாருது. இப்போ ஒரு கொஞ்சம் தேறி வந்துட்டாங்க, நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் காட்டுறாங்க. அப்போ அந்த விஷயத்தில் நான் உண்மையாகவே பிள்ளைகளை நான் எதிர்பார்க்கவே இல்லை எவ்வளோ தூரம் குயிக்காக வந்து அந்த லேர்னிங் இருக்கும் என்று சொல்லி. பிறகு இந்த ஸ்கூல் நடைமுறைகள் இதுகள் இப்போ இதெல்லாத்தையும் வந்து நாங்கள் பார்த்து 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 அந்த இலங்கையில் செட்டில் ஆகிறதுக்குரிய நடைமுறைகளை செஞ்சு கொண்டே வந்தோம். வீடுண்டு வரையக்குள்ள இப்போ பிள்ளைகளுக்கு வந்து இப்போ ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் நான் சொல்கிறது அதுக்காக இதெல்லாம் இருந்தால் தான் பிள்ளைகள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வருவாங்க குடியேறுவாங்க என்று சொல்லி இல்லை. நான் வந்து யோசிச்சு தச்சலா பிள்ளைகளுக்கு பிடிக்கல சரியே விரையில என்று சொல்கிற பட்சத்தில் எங்களுடைய எல்லா பிளானும் வந்து பிழைச்சிரும். இப்போ எங்கள்கிட்ட கனடியன் பாஸ்போர்ட் இல்லை, நாங்கள் வந்து நின்றுட்டு ஒர்க் விசாவில் வந்துட்டு திரும்பி போகிறோம்னா நாங்கள் அதை பற்றி யோசிக்க மாட்டோம். எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கனடா இருக்குன்னு சொன்னால் அங்கே இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆ ரைட் கனடா இருக்குது போப்புறம் போப்புறம்ன்ற மாதிரியே வந்துடும். என்றபடியாக வீடு வந்து கொஞ்சம் பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி எடுத்து பிறகு அவைகளுக்குரிய யூடியூப் சேனல்கள் இப்போ இங்கே இருந்துன்னு சொல்லி இந்த ரோகோ டிவி, அமேசான் ஸ்டிக் அது இதெல்லாம் கொண்டு போயிருந்தேன் நான். இப்போ அதுகளில் வர்ற சேனல்கள் அப்படி என்று சொல்லி அவைக்கு கொஞ்சம் அதளவு ஓகே ஆயிடுது. இப்போ முக்கியமாக வந்து அங்கே பிள்ளைகள் விரும்பாமல் விடுறது, அதுக்காக நான் இப்போ இந்த பிள்ளைகள் அப்படித்தான்னு சொல்ல வரையில, நீங்கள் தப்பாக எடுத்துறாதீங்க சில விஷயங்களை. இந்த அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்றேன், அதுவும் நீங்கள் கேட்டபடியாக. இப்போ ஏசி இல்லாமல் இருக்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, அது உங்களுக்கே தெரியும் தானே. இப்போ பெரிய ஆட்கள் ஓகே, நாங்கள் இங்கே ஒரு இதை வச்சு அங்கே இருந்து வந்துட்டு இங்கேருந்து போய் நாங்கள் ஏசி இல்லாமல் இருப்போம். இங்கேயே பிறந்து வளர்ந்த ஒரு பிள்ளையை, அதுவும் குறிப்பிட்ட ஒரு ஆறு ஏழு வயசு பிள்ளையை கொண்டு என்னென்று வச்சிருக்கிறது, அதுவும் இந்த காண்டாவனம் வெயில் அடிக்க. அப்போ ஏசி இருந்தால் அவைக்கு ஒரு கொஞ்சம் ஓகேயாக இருக்கும். அப்போ இவங்களும் வந்து முதல்ல எந்த பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போனோன்னு வந்து குழம்பி அடிச்சு கொண்டு தான் இருந்தவங்க. தங்களுக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னு என்று நான் சொல்கிறது இந்த வெக்கையாக இருக்குது வெயிலாக இருக்குன்னு சொல்லி இங்கே சம்மருக்கு போயிட்டு வாரவங்க தான் இல்லைன்னு சொல்லி இல்லை. அப்போ அங்கே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி இருந்து பிறகு அந்த நேச்சர் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் அவன் ஓகே ஆகிட்டான். இப்போ பழமையாக இங்கே கடும் குளிர்க்க ஸ்கூலுக்கு போய்க்கல கஷ்டப்பட்டு போகாமல் ஏதாவது சொன்னு சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் ஜஃப்னாண்டு வரைக்குள்ள நான் நினைக்கிறேன் அந்த தமிழ் பிள்ளைகள் தமிழ்லேயே கதைச்சு கொஞ்சம் இந்த ஃப்ரெண்ட்ஸாக பழகிறபடியாக. இப்போ இங்கே வந்து வேற்றின மக்கள், ரைட், சாரி நான் வேறு விதம் இப்போ சைனீஸாக இருக்கட்டும் வேறு வேறு நாடுகளில் இருந்து வந்து பழகிற மக்கள். அப்போ இவை வந்து மிங்கிள் ஆகிறது ஒரு கொஞ்சம் குறைவாக இருந்தது. அங்கே முழுக்க முழுக்க தமிழ்னு சொன்னோன்னா டக்குனு தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சுன்னா அவங்க ஓகே ஆகிட்டாங்க. இப்போ ஸ்கூல் கட் பண்ணுற ஒரு நிலைமை ஒரு நாளும் வந்ததே இல்லை எங்களுக்கு. பிள்ளைகளோட விஷயத்தில். அடுத்தது ஹெல்த் ரீதியாக மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்போ நாங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்குள்ள இப்போ பிள்ளைகளுக்கு வேக்சின் எடுக்கிற விஷயங்கள், இப்போ வளர்ந்த பிள்ளைகளை வச்சிருக்கிற உங்களுக்கு நான் உண்மையாக எந்த ஒரு அட்வைஸும் தெரியலாது. நீங்கள் போகிற ஒரு ஐடியா இருந்தால் பிள்ளைக்கு ஒரு பத்து வயசுக்கு முன்னுக்கு போகிறது தான் நல்லா இருக்கும். எனக்கும் எத்தனையோ பேர் வந்து சொல்லி இப்போ லண்டன்லேருந்து வேறு வேறு நாடுகள்லேருந்து ஐயோ அண்ணா புத்த பிள்ளைக்கு வந்து பத்துக்கு மேலே ஆகுது இனியும் நிற்கலாதுன்னு சொல்லி அப்படி போய் பார்த்து அந்த அவங்க சொல்லி தந்தபடியாக தான் நானும் அதையே ஃபாலோ பண்ணி வந்தது. ஆனால் முக்கியமாக நான் சொன்னதை மறந்துட்டேன், அந்த வேக்சின். அப்போ எல்லா வேக்சினும் இங்கே போட்டு முடியும் வரைக்கும் பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லா வேக்சினும் போட்டு முடிஞ்சோடனே கணக்காக அவைகளுக்குரிய டைமும் வந்துட்டுது. சரியா ஒரு மகனுக்கு எட்டு வயசு வந்தோன்னா பார்த்துன்னு ரைட் இதுதான் நல்ல டைம். ஏன்னா இடைப்பட்ட டைமில் ஒரு பத்து பன்னெண்டு கூட்டி கொண்டு போயிருக்கல பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெளிநாடு பிடிபற்றும், வெளிநாட்டு வாழ்க்கை பிடிபற்றும். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, இலங்கையில் வந்து இருக்கிறத வந்து தவிர்த்து கொள்வாங்க. அப்போ எனக்கு எங்களுக்கு செட்டில் ஆகிறதுக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே இலங்கை, குறிப்பாக அது யாழ்ப்பாணம் பிடிக்க போய் இப்போ சில பேர் என்னட்ட கால் பண்ணி கேட்பாங்க, என்னட்ட நீங்கள் போய் இருக்கிறீங்க, ஒய்ஃப் எல்லாம் ஓகேயா, அவங்க தானே வர மாட்டேன்னு சொல்லுவாங்க. சாரியா தாய்க்குள்ளமே தப்பா எடுத்துடாதீங்க, எனக்கு சில பேர் சொன்னதை சொல்கிறேன். அப்போ எங்களுக்கு அப்படி இருக்கையில் எங்களுக்கு நாங்கள் ரெண்டு பேருமே கதைச்சு பேசி ஓகே நாங்கள் இலங்கையில் செட்டில் ஆக போகிறோம்னு யோசிச்சு இது பண்ணோம். பிள்ளைகள்டையும் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு போய் பழக்கினால யஃப்னாவா யாழ்ப்பாணமா என்று அப்படியே அவங்க கொஞ்சம் ஒரு பற்றா இருந்தாங்க. அதனால தான் எங்களால் தாக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்குது. மற்றது அன்றைக்கு ஒரு அண்ணா கால் பண்ணி கேட்டிருந்தார், அப்போ நீங்கள் வந்து தம்பி பத்து பதினஞ்சு வருஷத்தில் போய் இருக்க போறீங்கன்னு சொன்னால் அந்தளவுக்கு உழைச்சி கொண்டு போறீங்கன்னு. அப்போ அப்படியெல்லாம் நாங்கள் யோசிக்கல. இப்போ நிறைய சேர்த்து கொண்டு போகணும், அங்கே கொண்டே பேங்க்ல போடணும், அப்படி செய்யணும், அந்த பிஸ்னஸை துவங்கணும், இந்த பிஸ்னஸை துவங்கணும் என்று சொல்லி சொல்லிக்குள்ள எங்களுக்கு இங்கே காலம் நீடிக்கப்பட்டு கொண்டே போகும். அப்போ நாங்கள் பிளான் பண்ண டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எக்கனாமிக் சரியாக டவுனாக போய் கொண்டு இருந்தது. அதாவது உங்களுக்கு தெரியும் கனடா எவ்வளவு பாதிக்கப்பட்டு வந்ததுன்னு சொல்லி. அப்போ அந்த டைமில் எங்களுக்கு வேறு வழியே இருக்கே இல்லை. இப்படியே இங்கே இருந்து பார்த்து கொண்டு வந்து இன்னும் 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 அது தேவை இது தேவை என்று சொல்லி பார்த்து கொண்டு இருந்தால் இலங்கைக்கு போகிறது வந்து தடைப்படும். ஏன்னா பிள்ளைக்கு வயசு வந்து கூடிடும். ரெண்டாவது ஆப்ஷன் என்னென்னு சொன்னால் அப்போ மனைவி பிள்ளைகளை கொண்டு அங்கே விட்டுட்டு இங்கே நான் மட்டும் வந்து வேலை செய்கிறது அப்படின்னு யோசிச்சு பார்த்துருந்தாங்க. அது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை. அப்படி எந்த ஒரு முயற்சியையும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஏண்டா குறிக்கப்பட்ட வயசுக்கு பிள்ளைகளுக்கு நீங்கள் இருக்க வேணும். ஒரு தகப்பன் இருந்து ஸ்கூலுக்கு ஏற்றி இறக்குறதுல இருந்து அவங்களுக்கு ஒரு கார்டியன் இல்லை என்று சொன்னால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்தது என்னென்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு வந்து இப்போ ஊரில் போய் பிஸ்னஸ் அப்படி இப்படின்னா நாங்கள் இப்போ தான் ஒரு சின்ன சின்ன முயற்சிகளை செஞ்சு கொண்டு வரோம். இப்போ பெரிய அளவில் இங்கே குறிக்கப்பட்ட வருஷத்தில் அப்படியே உழைச்சி கொண்டு போய் அங்கே நாங்கள் பெருசாக எதுவுமே செய்யலை. இப்போ இப்போ தான் ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ்களை செஞ்சு கொண்டு வரோம். அந்த கெஸ்ட் ஹவுஸ் நான் முதல்ல அந்த வீடியோவில் போட்டிருந்தேன், நான் என்னுடைய வீடுன்னு சொல்லி. அப்படி அதை மாதிரி வேறு வேறு முயற்சிகள் நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம். அப்போ இலங்கையில் போய் செட்டில் ஆக நீங்கள் விருப்பப்படுற பட்சத்தில் நீங்கள் போகிறதுக்கு முதல்ல ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸை வந்து துவங்கிடுங்க. இப்போ இலங்கையில் இருந்து ஒரு வருமானம் உங்களுக்கு வர வேணும், வந்தால் தான் உங்களுக்கு அந்த நாட்டில் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நிறைய பேர் கேட்டாங்க என்னட்டா நீங்கள் கனடாவில் இருந்து ஏதாவது இன்கம் எடுத்துட்டு போகிற மாதிரி செய்ய இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்போ இங்கே ஒரு பெரிய பிஸ்னஸை உருவாக்கி இதுலேருந்து வருமானத்தை அங்கே யாழ்ப்பாணத்துக்கு எடுக்கிறதுன்னு சொன்னால் அதுலேயும் ஒரு நடைமுறை சிக்கல் ஒன்று இருந்தது. இப்போ இங்கே பிஸ்னஸை பார்க்கணும், அங்கேயும் ஏதாவது ஒன்று செய்ய வழி கூட சும்மா இருக்க மாட்டேன் தானே. அப்போ அதையும் பார்த்து இதையும் பார்க்குறேன்னு சொன்னால் எங்களுக்கு தலையடி கூடிரும். அப்புறம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இங்கே வந்து வந்து போகிற மாதிரி போயிடும். அப்புறம் என்ன கையங்கணக்கு அளவு சரியாக போயிடும். இப்போ நாங்கள் எதிர்பார்த்தது கனடா ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்களுக்கு இவ்வளவு நாளும் கனடா செஞ்சது சந்தோஷம் என்று சொல்லிட்டு ஊரில் சின்ன சின்ன பிஸ்னஸ்கள் வந்து இப்போ தான் ஒரு சின்ன சின்ன முயற்சிகள் வந்து செஞ்சு கொண்டு வாரம் என்றபடியால் எங்களுக்கு இப்போதைக்கு தாக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வளவுதான் என்னுடைய நான் என்னை பற்றி சொல்லக்கூடியது. யூடியூப்பில் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணக்கூடாதுன்றது நான் பொது வழியில் வந்து எல்லாத்தையுமா சொல்கிறதுன்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் அன்பா பண்பா என்னோட பழகுறீங்க, கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் கால் பண்ணி கதைச்சிருந்தீங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த டுவல் சிட்டிசன்ஷிப் விஷயத்துக்கு இவ்வளோ பேர் நிறைய பேர் கால் பண்ணி கதைச்சிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது எத்தனை பேர் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னு சொல்லி. நான் நினைக்கிறது கமெண்ட்ஸ் வரையிலை என்று சொன்னால் ஆட்கள் பார்த்து சும்மா தட்டி போட்டு போகிறாங்கன்னு சொல்லி, அப்போ கமெண்ட்ஸ் பண்ண தான் விளங்குது, ஆனால் இத்தனை பேரும் பார்த்து கொண்டு இருந்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. என்னுடைய நகர்வுகள் என்ன என்னன்னு சொல்லி நான் வீடியோ மூலமாக அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஏதாவது தேவை என்று சொன்னால் கூட நீங்கள் எனக்கு எனி டைம் நீங்கள் கால் பண்ணலாம். ஏதாவது இடங்கள் பார்க்கணும் யாழ்ப்பாணத்தில் என்று சொன்னால் கூட நீங்கள் கேளுங்க, நான் முயற்சி பண்ணி அந்த இடங்களை உங்களுக்காக காட்ட பார்க்குறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்போதைக்கு பாய்.